இப்படி பிணைஞ்சு போட்டு சரியா இப்படி சாப்பிட்டுட்டு வச்சு இப்போ சாப்பிடுவோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றது இன்றைக்கு எங்களுக்கு இங்கே வேறு தான் ஞாபகம் வருது. குட்டி ஒரு தான் இழுத்து கூட இந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நந்தனே. அந்த காசுல அநியாயமாக்க விரும்பாது நம்மா அது. ஆ அம்மாக்கு அப்ப இது. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் கயன்.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ரோட்லாம் நிற்கிறோம். ஸோ இன்றைய காணொலியில் என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ கிட்டத்தட்ட ஏஞ்சம்மாவோட நான் வீடியோ போட்டு ஒரு மாத காலம் ஆகுது போல இருக்கு. ஸோ ஒரு மாதத்துக்கு பிறகு இன்றைய தினம் ஏஞ்சம்மாவோட ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்ய போகிறோம். ஸோ அது என்ன மாதிரி வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏஞ்சம்மாவுக்கு இன்றைக்கு வந்து உடம்பு கொஞ்சம் சரியில்லை. இன்றைக்கு என்னென்ன ரெண்டு நாளைக்கு முதலே ஏஞ்சம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அப்போ ஏஞ்சம்மா ஹாஸ்பிட்டலில் மருந்தெல்லாம் எடுத்தது அப்போ மாறையில். அப்போ இன்றைக்கு வந்து காலையிலே என்னோட வந்து நின்றுட்டு மதியம் போல் போயிட்டா. இப்போ பின்னேரமாக கால் பண்ணி திரும்ப வர போகிறோன்னு சொல்லி நிற்கிறா. என்ன இருந்தாலும் பொம்பளை பிள்ளைகள் அப்பாவோட நிற்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுவினோம். அதால் ஆள் வந்து இன்றைய தினம் எங்களோட போகணுமென்று போட்டு ஆள் நிற்கிறா. ஸோ மதியம் சாப்பிடவும் இல்லையா, அப்போ பசியாகவும் இருக்குதாம்.
அப்படி
அப்போ அப்பா வேற சொல்லி கால் பண்ணி கேட்டிருந்தா. அப்போ வந்து நாங்கள் இப்போ ஏஞ்சம்மாவை கூப்பிட போகிறோம் என்ன. ஓகே, அப்போ நாங்கள் ஏஞ்சம்மாவை சார்வக்கா விட்ட போய் கூட்டி கொண்டு வந்த பிறகு வீடியோவை தொடருவோம் என்ன. ஓகே, இப்போ வந்து நாங்கள் ஏஞ்சம்மாவை ஏற்றியாச்சு. ஏஞ்சம்மா எங்கே போவோம்? ஆ, ஏஞ்சம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். ஏஞ்சம்மா வந்து காய்ச்சல் குணமாக இருக்குது. ஏஞ்சம்மா வந்து காலையில் அப்பாவோட நின்று போனியல, இப்போ எங்கே போகிறோம்? ஆ, எங்கே போவோம்? ஆ, பிள்ளை சாப்பாடு சாப்பிடல மதியம். இப்போ என்ன சாப்பிடுவோம் தெரியாதோ? ரொட்டி சாப்பிடுவோமோ? ரொட்டி வேண்டாம், காலையிலேயும் வந்து ரொட்டி தான் சாப்பிட்டு போனவா. அப்போ இப்போ என்ன வண்டி கொடுப்போம்?
பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு கேட்கும்.
பிள்ளைகள் விளையாட்டு ஜாமான் எடுத்து கொண்டு போகலையே ஏனம்மா? சரி, அப்போ நாங்கள் லேஞ்சம்மாவை கூட்டிக் கொண்டு கடற்கரைக்கு போக போகிறீங்களா? இல்லையே, அப்போ எங்கே போக போறீர்கள்?
எங்கே போகிறேன்
அப்பாவோட வீட்டை வந்திருக்க போறீங்களே? பற்றி ஒரு இடம் போகலையா, அப்பாவோட வந்து வீட்டை இருக்க போகிறாவாம். சரி, ஓகே, அப்போ நாங்கள் ஏஞ்சம்மாவுக்கு சாப்பாடும் கட்டி கொண்டு ஏஞ்சம்மாவோட இன்றைய நாள் பொழுத கழிப்போம் என்ன கைன்? சரி, ஓகே, வாங்க போகலாம்.
ஓகே, இப்போ ஏஞ்சம்மாவுக்கு வந்து நாங்கள் சாப்பாடு வேண்டி கொண்டு வந்துட்டோம். வெளியில் வந்து மாமூல் விட்டுற நடக்கிறபடியாக நாங்கள் அரைக்கே வந்துட்டோம். என்ன ஏஞ்சம்மா? ஏஞ்சம்மா வந்து உண்மையாக ஏஞ்சம்மாவுக்கு ரைஸ் தான் விருப்பம். இப்போ ஏஞ்சம்மா இப்போ காய்ச்சல் இருக்கிறபடியாக ஏஞ்சம்மாவுக்கு வேண்டி கொடுக்கல, ரைஸ் தான் வேண்டி தர சொல்லி நின்றவா. அப்புறம் நான் ஃபோன் பண்ணி கேட்க அங்கே சொன்னினம் ரைஸ் கொடுக்க வேணான்னு சொல்லி காய்ச்சல் தானே. இப்போ நாளைக்கு பிளட் செக் பண்ண வர சொன்னதாம். ஏஞ்சம்மா அப்போ அது எதில் தான் பிள்ளாண்டி சாப்பிடுவீங்களோ? நீங்கள் சாப்பிடுவீங்களோ? சரிங்க. எப்போ பிள்ளை கடைசியாக கொத்தி சாப்பிடுறீங்க? இப்போ பிள்ளைக்கு முழங்கால் எலும்புகள் ஒன்றும் இல்லாமல் இதெல்லாம் மொத்தம் போட்டு வந்து சாப்பிடுங்க என்ன? ரைட், அது பக்கத்து கொஞ்சம் இல்லைங்கோ. நல்லா இருக்கு தண்ணி கிடக்கு. ரைட், குறைச்சா தண்ணி எடுத்து குடிப்போம். அப்போ அதையும் விட்ட கொஞ்சம் கொஞ்சமா. ம் சரியா சரி சாப்பிடுங்கோ. ரெண்டு நாள் காய்ச்சல்லாம் சரியாக உடைஞ்சு போட்டேன்.
சரியா உடனே
ம் மெது மெதுவாக சாப்பிடுங்க என்ன? சாப்பிட்டு எங்கே போவோம்? ஆ சாப்பிட்டு தம்பி பாப்பாவுக்கு டிஷர்ட் எடுக்க போக மாட்டீங்க? யார் சொல்லி விட்டார் டிஷர்ட் எடுக்க? என்ன சொல்லி விட்டாரு? டிஷர்ட்டாமோ? சரியா வேண்டும் என்ன? சாப்பிட்டுட்டு போய் நாங்கள் டிஷர்ட்டும் பண்ணி கொண்டு பிள்ளைக்கு பழங்களும் பண்ணி கொண்டு வருவோம் என்ன? என்ன பழம் பிள்ளைக்கு விருப்பம்? ஆரஞ்சு. பற்றி வரட்ட. ம் ஆமாம்மா, இது எலும்பு கிடக்கு பிள்ளைக்கு பாருங்க. இல்லை என்ன? ம் சரி, நீங்கள் கொத்து சாப்பிடுங்க. அப்பா எலும்பு தட்டி விட்றேன். சி கத்தி தட்டி விட்றேன். நாங்களும் இந்த கொத்து சாப்பிட்டு நிறைய நாள் ஆயிட்டு தான். என்ன ஆ பசிக்கல.
அப்போ சாப்பிடணும். அப்போ சாப்பிடு. ம், அவ கூட இப்போ இங்கே கொத்தி சாப்பிட்றாங்க.
ஏஞ்சம்மா சாப்பிட்டாலே எனக்கு வயிறு நிரம்பின மாதிரி தான். ஆள் வந்து மதியம் என்னோட வந்து இல்லை மெத்திர வந்தால் நித்திர நம்ம அப்படியே வந்து ஃபோன் பார்த்துட்டு இருந்து போட்டு ஆள் போயிட்டு திரும்ப வந்துட்டா. அப்பாண்டா விருப்பம் பிள்ளைக்கு? அப்பாண்டா யாருக்கு தான் பிடிக்காது என்னம்மா? ஒரு ஆளை தவிர அப்பாண்டா எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த ஒரு ஆள் யாருன்னு சொல்ல மாட்டேன், கூடிய சீக்கிரம் சொல்லுவேன். ஏனே குந்தா நீங்கள் இல்லை, நீங்களே எங்கே கவலையாக இருக்கிறீர்கள்?
ம் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க என்ன. எல்லாம் பிள்ளைக்கு தான் சாப்பிட்டுட்டு பிள்ளை பாசலை நட்டி கொண்டு வீட்டை போய் சாப்பிடுங்க என்ன. பெரியம்மா பிள்ளைக்கு என்ன பண்ணி தந்தது? ஆ சிப்ஸ் எடுத்து தந்தது இப்படியே. இந்தா. ம் மெது மெதுவாக சாப்பிடு. எஞ்சம்மா கூடுதலாக கடை சாப்பாடுனா சரியான விருப்பம். இப்போ ஒரு மாத காலமாக ஆள் வந்து இப்போ வீட்டு சாப்பாடு தான். ஆள் கொஞ்சம் ஊதி கொண்டு வந்தவ அன்றைக்கு போய் பார்க்க ஒரு ரெண்டு நாள் காய்ச்சலோட ஆள் வந்து உடைஞ்சிட்டு கொஞ்சம்.
இந்த விளையாட்டு பட்டியோட நான் உடைஞ்சிட்டேன்.
ஓ அதுக்கப்புறம் காய்ச்சல் வேறு வலிக்குது என்ன.
காய்ச்சல் வந்து
அது இருந்ததை விட கவனமாக போட்டுது.
விளையாட்டு பட்டி பார்க்க உடம்பால் நல்ல அழகாக இருந்தது பார்க்க.
குறைக்குத குழந்தைக்கு. ம் சரி. ம் வெளியில் உங்களுக்கு சத்தம் கேட்க நினைக்கிறேன். மாவுள் விட்டு நடந்து கொண்டே இருக்குது. எல்லா வேலையும் முடிஞ்சாலும் இந்த மாவுள் விட்டு முடியாது இருக்கு. கொஞ்சம் டிசைன் பற்றி தான் விட்டுறது, அதான் லேட் ஆகி கொண்டிருக்கு. கூடிய சீக்கிரம் நாங்களும் வெளியில் போகிறோம் போல. என்னம்மா இங்கே தங்கி ரெண்டு வீடியோ எடுப்போம் கொண்டு பார்க்குறோம். என்னங்க வீட்டில் இருக்க போர் அடிக்குதானே?
ம் போவோம் வழியில் எங்கேயா போவோம்.
தனியாக இருக்க போர் அடிக்குது. வீட்டால் விளக்கிட்டா தான் சரி. ம் ஆ கயன் வாங்க, உன்னோட தீதி வாங்க வாங்க வெக்க விட வாங்க.
சாப்பிடும். இல்லை சாப்பிடும் சாப்பிடும் சாப்பிடும்.
ஆனால் நீங்கள் அந்த பெண் வேடம் போட்டதுலேருந்து கொஞ்சம் பக்கங்கள் கொஞ்சம் கூட பார்த்தாங்களே.
எனக்கா?
ஓ கொஞ்சமாக சாப்பிடுங்க. அப்போ தீத்தி விட்ட கொஞ்சம் கொஞ்சமா. ம் சரி. இப்படி பிணைஞ்சு போட்டு ஐயோ இப்படி சாப்பிட்டுட்டு புரட்சியே இப்படி சாப்பிடணும். சரியா? ம் சரி ஓகே. அப்போ நாங்கள் ஏஞ்சம்மா எல்லாம் படுவா சாப்பிட்டு போட்டு அடுத்த கட்டமாக டவுனுக்கு போக போகிறோம். ஸோ ஏஞ்சம்மாவுக்கும் கொஞ்சம் சாமான் பண்ணி கொண்டு அப்படியே தம்பி குட்டிக்கும் ஏதாவது, தம்பி குட்டிக்கு என்னதை பண்ணுறது ஒன்றும் சாப்பிட மாட்டேறானே, டிஷர்ட்டு உடுப்பு கேட்டவே. ஸோ அதையும் போய் எடுத்துக்கொண்டு வருவோமே ஏஞ்சம்மா. ம்
ம்
தெரியுது.
தெரியுது.
ஓகே, இப்போ நாங்கள் பரத்துல டவுனுக்கு வந்துட்டோம். வந்து உடுப்பு கடையில் பார்க்க ஒன்று ஞாபகம் வருது. என்ன ஞாபகம் வருது கயன்?
ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை என்று.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றது இன்றைக்கு எங்களுக்கு இங்கே வேறு தான் ஞாபகம் வருது. ஸோ முழு கடையுமே வந்து உடுப்பு கடையெல்லாம் பூட்டி கிடக்கு. இங்கே பார்ப்போம் உடுப்பு கடையில் கொண்டு என்ன
ம் சாப்பாட்டு கடையில் மட்டும்தான் இன்றைக்கு திறந்துருக்கு.
அதுதான் ஆ டவுன் ஒரு வெளிச்சம் இல்லாமல் இருக்கேண்ணா, லைட்டுகளெல்லாம் போட்டு இதாக இருக்கிறது.
ஆமாம், ரெண்டு ரெண்டு லைட் ஒன்றும் போடல. கடையில் இருந்தால் தானே லைட்டெல்லாம் போட்டு.
அதுதான் இருந்தாலும் டவுன் இருந்தால் லைட்டு இந்த லைட்டெல்லாம் எரியலை மேலே இல்லை.
ம் ஐயா பேமெண்ட்டில் ஒரு கடை ஒன்று வச்சுக்கார்.
ஸோ முழு கடையும் பூட்டு, அதாவது வந்து உடுப்பு கடை எல்லாமே வந்து பூட்டி இருக்குது.
பூட்டி
நாங்கள் என்ன செய்வோம் கயன், வீட்டை போவோம்னா நாங்கள் போய் பழங்களை வேண்டுவோம்.
அப்படியே வீட்டுக்கு போவோம். ஆ சரியா, ப பழங்கள் வாங்கணுமே, அதை மறந்து போகணும்.
என்ன பழக்கடை திறந்துருக்கு தானே, பழங்களை வேண்டி கொண்டு நாளைக்கு வந்து தம்பிக்கு டிஷர்ட்டை வேண்டுவோமே. நம்ம தம்பிக்கும் பிள்ளைக்கும் நாளைக்கு டிஷர்ட்டை வேண்டுவோம். இப்போ நாங்கள் பழக்கடைக்குள்ளே போகலாம் வாங்குவோம். ஓகே, இப்போ நாங்கள் பழக்கடைக்கு வந்தாச்சு. என்ன என்ன வேண்டுவோம் முதல்? ஆரஞ்சு குட்டி ஆரஞ்சு தான் இனிப்பு கூட.
இல்லை நீங்கள்
குட்டி ஆரஞ்சு வேண்டுவோம். இதை இதையும் போடுவோம் அம்மா. வேறு ஆப்பிள் பழம் பண்ணுவோம். ஆப்பிள் பழம். ஆ ஓ என்ன அம்மாக்கோ? ஆ ஆப்பிள் பழம் அம்மாக்கா. அம்மா ஆப்பிள் பழம் எவ்வளோ அம்மா? எது எது நூற்றி ஐம்பது ரூபா? எது நூற்றி ஐம்பது ரூபா? இது இருநூற்றம்பது ரூபா. ஆ இது வேணும்மா? இது எதுமா? இது வேண்டுவோம். பழங்கள் என்ன பார்க்குறியம்மா? ரெண்டு பாக்கெட் கொண்டு வாங்க. வேற என்ன கொண்டு வாங்கம்மா? என்னம்மா தெரியாதோ? கிழங்கு பெரிய இருக்கும் குழந்தைக்கு. வேண்டாம். மயிலோ பால் வேண்டாம். காய்ச்சல் உள்ளது. அம்மா உள்ளு உள்ளுக்க போய் பார்க்க வேணாம்மா. என்ன கொண்டு ம்
பால் கட்டியா?
பால் கட்டி இல்லை, பால் கட்டினா நீ விட மாட்டியே. ஏங்க மிக்சர் உள்ளி முறுக்கு, இந்த உள்ளி முறுக்கு பிள்ளைக்கு விருப்பம் இல்லை. இது பண்ணுவோமே உள்ளி முறுக்கு பேக்கெட். வேற இது சாப்பிடுவீங்கள?
கச்சாந்தட்டு வேண்டாம். சரி, கச்சாந்தட்டு வேண்டாம். எஜமாவுக்கு விரும்பியதை நாங்கள் பண்ணி கொடுக்கணும். அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நந்தனே. வைன் வைன் ஒரு நேரம் விடியல ஒவ்வொரு கிளாஸ் அடிச்சனா.
வைன் நினைக்கிறேன். வைன் போதில்ல என்ன? ஏன்
விடியல் எழுப்பினோட வைனில் ஒரு கொஞ்சம் விட்டு விட்டு குடிக்கிறார்.
ஏன்
முகம் பொலிசிங்க வர மாட்டாங்க. ஆனால் குடிச்சு பார்த்துன்னு ஒன்றும் பொலிசிங்க வரையில விட்டாச்சு.
அவ்வளோ போலீஸுங்க போவோம் தான்.
வேற என்ன பண்ணுவோம் இதுமா? ஆ காணுமோ? என்ன சொல்றீங்க? காணுமோன்னு சொல்றீங்க. இந்த பிஸ்கெட் ஒன்று பண்ணுவோம் டிஃபின். இந்த பிள்ளைக்கு விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லை. இப்போ என்ன இது? இது மில்க் என்ன ஒன்றும் வேண்டாம். பிள்ளை அப்பா அந்த காசுல அநியாயமாக்க விரும்பாது. என்னம்மா மாம்பழம் பண்ணுவோமோ? வெட்டி தருவீங்க இல்லை? ஆ பெரியம்மா பிள்ளைக்கு வெட்டி தரம் இல்லை. வேண்டும் என்ன? வேண்டாமோ? அப்பாட்ட காசு இருக்கம்மா. வேண்டுமா? மாம்பழம் வேண்டுமா? ஐயோ, இப்படி ஒரு பிள்ளை கிடைக்கிறத கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா. இந்த பிள்ளைக்கு இது விருப்பம் இல்லை. சோம்பப்படி இது வேண்டுமே? ஆ சோம்பப்படின்ற ஆளுக்கு சரியாக வைப்போம். இதை மாண்டி வைப்போம். வேற சொக்கா சாப்பிட்டு தான் காய்ச்சல் வருது இருக்குன்னு அம்மா. வேற என்ன பண்ணலாம்? நாட்டு சரியான கருப்பாக கிடக்குறா.
அது வேறு வேறு வெள்ளை கலர், அந்த மஞ்சள் கலர், மஞ்சள் கலரில் ஒரு மந்த பின்னாட்டியில் ஒன்று வேறு.
வெள்ளை பின்னாட்டு தான் நல்லா இருக்கும் போல. அதான் நல்லா. அந்த காணையில் இங்கே
என்னது?
நேற்று நீ
ஐயோ இது வேணாம், வேண்டே வேணாம்.
கச்சா பிக்க வேண்டாம் பிள்ளைக்கு. ஆ அதுவும் வேண்டாம். வேற என்ன வேண்டுவோம்? சரி வாங்க, வேறு எதுவும் பார்த்து வேண்டுவோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து வீட்டை வந்துட்டோம். என்ன ஸோ பழம் எல்லாம் வேண்டி கொண்டு வந்துட்டோம். டவுனில் சொன்னாங்க தானே கடையெல்லாம் பூட்டு. ஞாயிற்றுக்கிழமைன்றது எங்களுக்கு இன்றைக்கு டவுனுக்கு போனால் அப்புறம் தெரியும். ஏன்னாங்க ஓ இப்போ என்ன நாள் என்னன்னு சொல்லி ஒன்றுமே தெரியாதான்.
கடை பூட்டி இருக்கதான் ஞாபகமே வந்தது.
ஏன்னு சொன்னால் அந்த நேரத்தில் யோசனைகளும் தானே, அப்போ ஒன்றும் தெரியுது நம்ம. அப்போ ஏஞ்சுமாக்கு என்ன வேண்டாங்களோட காட்டுவோம். ஏஞ்சுமா நிறைய நாளைக்கு அப்புறம் என்னோட வீடியோ நிற்கிறானா கதைக்கு அதாவது தாங்க குழந்தை. ரைட், ஏஞ்சுமா கேட்போம் இதெல்லாம் யார் யார் கண்டு கேட்போம் தெரியும். ஏஞ்சுமா இதாக இருக்கு அம்மாக்கோ? ஆ இது அம்மாக்கு. இப்போ இது அம்மாவுக்கு. அப்போ இது
அம்மாக்கு.
பிள்ளைக்கு. இந்த ஒரேஞ்சு ஒன்று தான் சாப்பிடுவா. இந்த ஆப்பிள் அம்மாவுக்கு.
அம்மா.
நான் வந்து நான் வேண்டி கொண்டிருக்க வந்து கேட்குறா, ஆப்பிள் வேண்டாம் அம்மாவுக்கு வேண்டுவோமா மாப்பிள்ளை. என்னம்மா பாசமோ? யாரில் பாசம் கூட?
உங்களுக்கு.
அப்பா இல்லைண்ணா. ஸோ ஒரு ஒரேஞ்சு விலை வந்து நூறுரூவா.
ஒரு ஒரு அஞ்சு ஓ அன்றைக்கு நாங்கள்
ஓ, அதாவது வந்து இது வந்து அந்த பெரிய ஒரேஞ்சு வந்து இனிப்பு குறைவு, இது வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். இஞ்சி தான் சாப்பிட்றவா. இது வந்து இங்கே இருநூற்றி ஐம்பது ரூபா ஒரு ஆப்பிள் உண்டு. சில சில இடங்களில் விலை கூட எல்லாம் விற்கணும். இது எவ்வளோ? இது ஐநூறுரூவா எள்ளுப்பா பேக்கெட். இது சோம்பப்படி. இது உண்மையிலேயே ஏஞ்சம்மாவுக்கு விருப்பம், சரியான விருப்பம். என்னம்மா ஏஞ்சம்மாவுக்கு அப்போ நான் அடிக்கடி வேண்டி கொடுக்குறேன் நான்.
அப்ப இது யாருக்கு?
இதா இருக்கு நீங்கள் சொல்லியிருந்தீங்களா இல்லை யாருக்கு இது?
அம்மா.
ஓ, இது குழந்தை சாப்பிடுங்க. நான் உள்ளி முறுக்கு பிள்ளைக்கு விருப்பம். மற்றது என்ன பண்ணாங்க?
அம்மா.
மற்றது மாம்பழம். மாம்பழம் ஒன்று முந்நூறுரூவா ஆகும். எனக்கு
முந்நூறு.
ஓ முந்நூறுரூவாண்டேக்கில் மூணு மாம்பழம் பண்ணாங்க. ஒன்று குந்தாக்காக்கா.
கும்தா காக்கு.
ஓஹோ, குந்தாக்காக்கு. குந்தாக்கா மட்டும் அவசரம் சாப்பிடுங்க. என்ன குந்தாக்கா கொண்டு.
ம்
மற்ற இதில் என்ன நிறைய ஐட்டங்கள் இருக்கு. நிறைய ஐட்டங்கள் என்ன எல்லாம் ஏஞ்சம்மா தானே வேண்டினது. ஆனால் ஏஞ்சம்மா சொல்லும் இப்போ யாரா இருக்குது? இது யாருக்கு ஏஞ்சம்மா?
அம்மா.
ஏஞ்சம்மாவுக்கு தெரியும் இதெல்லாம் யார் சாப்பிட்றேன்ட்டு. இது யாருக்கு?
அம்மா.
அம்மாவுக்கு. அப்போ இது
அம்மா.
இது அம்மாவுக்கு. அப்போ இது
இது அந்த எனக்கு.
எனக்கு. பிள்ளைய பார்த்தீங்களோ, பிள்ளைகள் வந்து ஒரு நேர்மையானதுகள். பிள்ளைகளுக்கு பொய் பேச தெரியாது, கள்ளங்கவடம் இல்லை, களவு செய்ய தெரியாது. நம்ம அதில் வந்து ஏஞ்சம்மா சரியான வித்தியாசம், பொய் சொல்லவே மாட்டுது எந்த ஒரு விஷயத்துக்கும். ஓகே அப்பா, இவ்வளோ தான் இன்றைய நாள் வந்து நாங்கள் எஞ்சம்மா கண்டு வேண்டி கொண்டு போகிற சாமான். ஸோ அப்படியே இட கிடக்கிற நாங்கள் வேண்டி கொண்டு போகிறோம் நாங்கள்லாம். இப்போ வந்து நாங்கள் டவுனுக்கு போனாங்க. சரி, அங்கே உடுப்படுக்கிற ஒரு வீடியோவாக பதிவு செய்ய கொண்டு போட்டு தான் போனது. ஆனால் அங்கே உடுப்படுக்க முடியாத சூழ்நிலை. சரி, பழங்களை அப்படியே வேண்டி ஒரு வீடியோவாக அமைப்போம். ஸோ இங்கேருந்து மெனக்கெட்டு போயிட்டோம் வீடியோ ஒன்றும் எடுக்காமல். அதால் ஒரு வீடியோவாக அமைப்போம்னு சொல்லி போட்டு இன்றைய தினம் இந்த பழங்கள் வேணுனது எஞ்சம்மாவோட நாங்கள் சுற்றி தெரிஞ்ச வீடியோவை போட்டிருக்கேன் நான். ஸோ எஞ்சம்மா கொஞ்சம் மேலாது காய்ச்சல் இப்போ என் குழந்தைக்கு சுட்டு கொண்டு தான் இருக்குது. நாளைக்கு பிளட் செக் பண்ணுறதா. அப்போ நாளைக்கு பிளட்டையும் செக் பண்ணுவோம். ஏன்னா எங்கம்மா அப்பா வந்து விடிய ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்து அப்பா விடிய ஏழு மணிக்கு வீட்டை இருந்து நிற்க மா நிற்க மாட்டேன். ஏழு மணிக்கு போனால் அப்படியும் பத்து பத்தரை பதினொரு மணி ஆகும். எனக்கு அப்படி தான் நினைக்கும்.
இப்போ எவ்வளோ
அப்படி ஆகும். அதுக்கப்புறம் வந்து பிள்ளைய கூட்டி கொண்டு வரேன் நம்மா. அப்போ இப்போ என்ன செய்வோம்?
நித்திரை கொள்ளுவோம், கொஞ்சம் நேரம் நித்திரை கொண்டுட்டு போவோமே நம்ம. சரி, ஓகே. அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றது வந்து இது ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு ஞாபகம். மற்றது வந்து நிறைய நாளைக்கு பிறகு நான் ஏஞ்சம்மாவோட வீடியோ பதிவு செய்யணுன்றதுக்குள்ள எனக்கும் சரியான ஒரு விருப்பமாக இருந்துச்சு. அதே மாதிரி ஏஞ்சம்மாவுக்கும் விருப்பம், ஆனால் கதைக்காவான் காய்ச்சல் கிடக்கிறபடியாக ஆள் கதைக்கிறா இல்லை. நாளை கதைப்பீங்களா நம்ம காய்ச்சல் மாறணுன்னு என்னம்மா? ஓ சரி, ஓகே. அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் சொல்லி ஏஞ்சம்மா. பாய்.